ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு. தேவன் தம்முடைய சொந்த சாயலில் மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். தேவ சாயலில் படைக்கப்பட்ட மகிமையின் பாத்திரம்தான் பெண்கள். சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று. கர்த்தரின் வெளிச்சமும் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? பெண்கள் பயந்து பயந்து சாக வேண்டிய அவசியமில்லை. எஸ்தர் நான்கு பதினாறு. நான் செத்தாலும் சாகிறேன் என்று எஸ்தர் தன் சொந்த உயிரை பணயமாக வைத்து தன் ஜனங்களை காத்தாள். தியாகத்துடனும் துணிவுடனும் செயல்படும் பாத்திரம்தான் பெண். ரூத் ஒன்று பதினாறு. ரூத் மாமியாரை பார்த்து, நீங்கள் போகுமிடத்திற்கு நானும் வருவேன், நீங்கள் தங்குமிடத்தில் நானும் தங்குவேன். உறவை பேணிக் காக்கும் அன்புள்ளம் கொண்ட பெண்மணி ரூத். நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். கட்டிடக் கலைஞர் வீட்டை கல் சிமெண்ட் பயன்படுத்தி கட்டியெழுப்புவார். ஆனால் ஒரு பெண் தன் ஞானத்தினால் கட்டியெழுப்புகிறாள். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஐந்து. அவள் உடை பலமும் அலங்காரமுமாயிருக்கிறது. பலம் என்பது ஒரு பெண்ணுக்கு உடை. லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டு. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். பெத்தானியாவில் மரியாள் இயேசுவின் பாதங்களில் அமர்ந்து கற்றுக்கொண்டாள். பெண் கல்வியிலும் ஆன்மீக வளர்ச்சியிலும் ஆணுக்கு சமம். யோவான் எட்டு பதினொன்று. நானும் உன்னை குற்றவாளியாக தீர்க்க மாட்டேன், போ, இனிமேல் பாவம் செய்யாதே என்று இயேசு விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை பார்த்து சொன்னார். பெண் குற்றவாளி மட்டுமல்ல, திருந்துவதற்கான வாய்ப்பை அவளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை இயேசு தெளிவுபடுத்துகிறார். வேரில்லை என்றால் மரமில்லை. பெண்ணின் வாழ்க்கைக்கு பலமும் விசுவாசம்தான். எபிரேயர் பதினொன்று ஆறு. விசுவாசமில்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். பெண் விசுவாசத்தில் வேரூன்றி நின்றால் புயலடித்தாலும் மழை பொழிந்தாலும் அவள் அசைக்கப்படுவதில்லை. அன்னாள் தேவ சமூகத்திற்கு முன்னால் விழுந்து அழுதாள். ஆனால் தேவன் அவளுக்கு பிள்ளையை கொடுப்பார் என்ற விசுவாசம் இருந்தது. சாமுவேல் என்ற தீர்க்கதரிசியை பெற்றெடுத்தாள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இருக்கும் இடத்திலிருந்து கொண்டே எந்த வேலையை செய்தாலும் கண்ணீர் சிந்தி ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அலறி முறையிட வேண்டாம், அன்னாளைப் போல பேசுங்கள். லூக்கா ஒன்று நாற்பத்தி ஆறு. மரியாள் என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது என்று சொன்னாள். நன்றியுடன் கூடிய ஜெபத்தை ஏறெடுங்கள். உலக அறிவில் மட்டுமல்ல, தேவ ஞானத்தில் நிறைந்திருக்க வேண்டும். ஞானத்தில் நிறைந்த பெண் குடும்பத்தின் விளக்கு, சமூகத்தின் வழிகாட்டி, தேவ மகிமையின் பிரதிபலிப்பு. இருளில் வழிகாட்டி நம்பிக்கையை கொடுப்பாள். குடும்ப தேவைகளை அறிந்து கொள்வாள். பிள்ளைகளை வழிநடத்துவாள். கணவனை உற்சாகப்படுத்துவாள். வீட்டில் சமாதானத்தை பரப்பிக் கொண்டிருப்பாள். அவளுக்கு சமையலறையும் ஒரு ஜெப ஆலயம்தான். தேவனை நினைத்தபடி வசனங்களை சொல்லிக்கொண்டு ஆசீர்வாதத்தை கொட்டியபடி குடும்ப நலனை உள்ளத்தில் வைத்துக் கொண்டு வீட்டில் நீ எடுக்கும் கரண்டி ஒரு ஆயுதம் அல்ல, ஒரு ஜெபக்கோல். அடுப்பு எரியும் போது உன் விசுவாசமும் எரிய வேண்டும். உப்பு கரையும் போது உன் வேதனைகள் கரைய வேண்டும். உணவு வயிறை நிரப்பும், ஜெபம் மனதை நிறைக்கும். விசுவாசத்துடன் எழுந்து நில். ஜெபம் அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்கும். சோதனை கூட உனக்கு சாதனையாக மாறும். ஆமேன்.